மேஷம், நீங்கள் திறமையாக வேலை செய்வதற்கான புதிய வழிகளை தேடுவீர்கள். உங்கள் உறவு பாதிக்கப்பட்டிருந்தால் உங்கள் வாழ்க்கை துணையுடனான மனக்கசப்பை தீர்க்கும் நேரம் இது. ஒரு குறுகிய பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு உள்ளது. நோய் வாய்ப்பட்டிருந்தால் மனதிற்கு பிடித்தவர்களுடன் வெளியில் செல்வது பலன் தரும். ரிஷபம், வர்த்தகத்தில் இலக்கை சென்றடைவதற்கு உறுதியாக இருப்பீர்கள். நிதி சுமை உங்களுக்கு கவலையை கொடுக்கும். உங்கள் சூழ்நிலையை நன்கு கையாள்வதன் மூலம் நிலைமையை சமாளிப்பீர்கள். உங்களுக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்படலாம். மிதுனம், பணியிடத்தில் அதிகாரத்தை உறுதிப்படுத்த மேலும் கடினமாக உழைக்க நேரிடலாம். வேலையை பொறுத்தவரை பணியில் மூத்தவர்கள் மற்றும் சக பணியாளர்கள் உங்களின் ஈடுபாடு மற்றும் அர்ப்பணிப்பை பாராட்டுவார்கள். மாலையில் நிதி ஆதாயம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. கடகம், சிறு வியாதிகள் தாக்கும் வாய்ப்பு உள்ளது. மிகவும் குளிர் பொருட்களை சாப்பிட வேண்டாம். மேலும் புதிதாக ஒன்றை தொடங்க முயற்சிக்கவும். சிம்மம், வருமானத்திற்கு ஏற்ப செலவுகளை சமப்படுத்தினால் நல்லது. பங்குகளில் முதலீடு செய்ய இது சிறந்த நேரம். கடன்கள் தீர்த்து வைக்கப்படும். நிறைவேற்றப்படாமல் இருந்த ஒரு பணி அல்லது ஒரு திட்டம் இப்போது நிறைவு பெறும் வாய்ப்பு உள்ளது. கன்னி, உடற்பயிற்சி மற்றும் சிறந்த உணவு பழக்கத்தின் முக்கியத்துவத்தை அறிந்து அதை கடைபிடிக்க விரும்புவீர்கள். இருப்பினும் சில ருசியான உணவை இன்று சுவைக்க விரும்பலாம். வாழ்வில் ஒரு திருப்புமுனையாக இருப்பதை காணலாம். ஒரு ஆரோக்கியமான உடல் நலன் எதிர்காலத்தை பற்றி பாதுகாப்பான உணர்வை தரும். துலாம், வீட்டை அலங்கரிக்கவும் புதுப்பிக்கவும் உங்களது படைப்பு மற்றும் கலைத்திறமைகளை பயன்படுத்துவீர்கள். வீட்டின் அலங்காரத்தை அனைவரையும் பாராட்டும் போது பெருமித உணர்வை அனுபவிப்பீர்கள். மாலை முழுவதையும் தனியாக செலவிட வேண்டும். விருச்சிகம், விளையாட்டு வீரர்கள் தங்களது முழு ஆற்றலை வெளிப்படுத்துவார்கள். பொறியாளர்கள் தங்கள் புதிய வியாபார முயற்சிகளை தொடங்கும் முயற்சிகளில் ஈடுபடுவார்கள். சமூக அங்கீகாரம் மற்றும் கௌரவம் ஆகியவை கிடைக்கும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. தனுசு, இன்றைய நாள் சவால்களுடன் தொடங்கும். தனிமைப்படுத்தப்பட்டுள்ள நீங்கள் சொந்த பிரச்சினைகளை சொந்த முயற்சியின் மூலம் தீர்க்க வேண்டும். திறமையும் ஆற்றலும் இன்று பல வகைகளில் சோதிக்கப்படும். இருப்பினும் எல்லாமே நன்மையில் முடிவடையும். சுய உதவி குறித்த புஸ்தகத்தை படிப்பது நாளைக்கு உதவியாக இருக்கும். மகரம், யாரையும் எளிதாக நம்ப மாட்டீர்கள். அதனாலேயே இதுவரை ஒரு கூட்டாளித்துவ வர்த்தகத்தை தொடக்கியதில்லை. ஆனால் இன்று ஒரு வித்தியாசமான நாள். வேலையில் விதிவிலக்காக நன்கு செயல்பட்டு இறுதியில் அனைவரின் புகழையும் பெறுவீர்கள். ஒரு மாணவராக இருந்தால் இன்று எதிர்காலத்திற்கான பாதையை தேர்ந்தெடுப்பீர்கள். கும்பம், அலுவலகத்தை அல்லது வீட்டை சுத்தம் செய்ய விரும்புவீர்கள். சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருந்தால் உற்சாகம் இரு மடங்காகும். இரு இடங்களிலும் அதற்கு பாராட்டு கிடைக்கும். காதல் துணையுடன் இரவு விருந்திற்கு சென்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மீனம், சிறந்த தாராள மனப்பான்மை காரணமாக எல்லோரிடத்திலும் நட்பாயிருப்பீர்கள். உயிர் காப்பான் தோழன் என்ற பழமொழி உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். தொலைதூரத்தில் வசிக்கும் மக்கள் உங்கள் ஆலோசனையை நாடுவார்கள். திறமையை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு உதவ முயற்சி செய்வீர்கள்.